அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்குறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு 45 நாட்களுக்கு அதிசார பயிற்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு 3 வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பயிற்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 25க்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்திகை 20க்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பயிற்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பயிற்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி 1ஆம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி 1ல இருந்து 25 நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ரம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு 10 ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை, உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி 1ஆம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் 18. அதே மாதிரி ஐப்பசி 25 வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல 8ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா 12 ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க 12 ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் உச்சமாவது எந்த அளவுக்கு உன்னதமான நிலை உயர்ந்த நிலையை கொடுக்குமோ அதே மாதிரி குரு பகவான் வக்ரமாகிறாரு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. ஸோ ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போய்க்கிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. மலையை மேலே ஏறி நிற்க வைக்கிற மாதிரி நிற்க வச்சு பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. குரு உச்சம், வக்ரம்னா நீச்சமானது. அப்படிங்கும் போதுல மலை மேலே ஏற்றி கூட்டிட்டு போறாங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து. அதுவும் குரு யார் யார் உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் அதிபதி தொழில். அப்போ தொழில்ல உச்சத்தை பிடிப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களை உயர்ந்த இடத்துக்கு ஸ்தானத்துக்கு கொண்டு போங்கிறது தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. நோட் the word, பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க சொல்றது எதுனா, எந்த எல்லைக்கும் எதையாவது புடுங்கிட்டு விட்டுறலாம். தொழில்ல நண்பர்களாக சேர்பவர்கள் எதையாவது புடுங்கிட்டு விட்டுறலாம். இல்லை தொழிலே இல்லாம போயிருவீங்க. இல்லை அந்த உருவாக்குன தொழிலை காணாம பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், முதலீடை இழக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கு பணம் வராதுன்னு சொல்லலை. உச்ச நிலையை அடைவீர்கள். உச்ச நிலையை அடைந்த பின்பு கீழே வந்துருவீங்க. அதுவும் குறிப்பா தொழில்ல இல்ல ஃபேம்ல. ஃபேம்னா ஃபேமஸ், நம்மளோட ஊர் பேசும் பார்த்துருக்கீங்களா அந்த அமைப்பு. ராசியில சனி பகவான் இருக்கார். நல்ல உன்னத நிலையில இருந்து இந்த சனி பகவானோட வேலையை தெளிவா இப்பதான் பார்க்க ஆரம்பிச்சார். அரக்கன் அப்படிங்கிற பேர் எடுக்கும், இல்ல கடங்காரன் அப்படிங்கிற பேர் எடுக்கும், இல்ல அவன்கிட்டலாம் போய் ஒரு வேலையை சொல்றியே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் எடுக்கும். நம்பகத்தன்மை அற்றவர் அப்படிங்கிற ஒரு பேர் எடுக்கும். ஸோ ஃபுல் நெகட்டிவ் தான் இந்த வக்ரமானது. உங்களுக்கு நெகட்டிவை தான் கொடுக்குமே ஒழிய பாசிட்டிவ்க்கு வேலை இல்லை. அதிகப்படியான உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. முழங்காலுக்கு கீழே பாதிப்பு ஏற்படுறது, முழங்கால் வலி ஏற்படுறது, முழங்கால் பாதிப்பு ஏற்படுறது, உடம்பு உடல்நிலை சரியில்லாம போறது, குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோய், தேக குளிர்ச்சி. சனி ராசியில இருக்கார்ல, அப்போ சோம்பேறித்தனத்தால ஏற்படுற நோய், தேக குளிர்ச்சியா இருக்கிறனால ஏற்படுற நோய், தாமதப்படுறனால ஏற்படுற நோய், ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அகலக்கால் வச்சு எதுலையும் மாட்டிக்க கூடாது, சரிங்களா? குறிப்பா நீங்க ஆணாக இருக்கும் பட்சத்தில், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, மாமியார் பேச்சை கேட்டு எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. ஏன்னா 10ஆம் இடங்கிறது மாமியாரையும் குறிக்கும். அவங்களால ஒரு பெரிய அசம்பாவிதம் ஏற்படுறது, பெரும் பணத்தை இழக்கிற சூழ்நிலைகள் கூட நடக்கிறது. ஸோ குடும்பத்துக்குள்ள இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசாம இருக்கிறதே நல்ல விஷயம். குறிப்பா உங்களுக்கு உடல்நிலை, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராம பார்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. குரு உங்களுக்கு முழுக்க முழுக்க ராசியாதிபதியாகி போய் உச்சமாகி வக்ரமாகிறதுங்கிறது அவசர புத்தி. அதிசாரம்னாவே என்ன? அவசர புத்தி தான். அவசர அவசரமா முன்னாடி போகுது, அப்புறம் பின்னாடி வருது, எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அதுதான் அதிசாரம்னாவே அவசர புத்தி தான். அவசர புத்தியால் நீங்கள் மாட்டுவது இல்லாமல் பிறரையும் மாட்ட விட்டு வேடிக்கை பார்ப்பீங்க. உங்களுக்கு உதவி பண்றவங்க, அதாவது உங்களுக்கு குருவா இருக்கிறவங்களே இந்த நேரத்துல க்ளோஸ் பண்ணி விட்டுருவீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. நிதானம் தேவை எந்த ஒரு வேலையிலையும். நிதானம் இல்லாமல் நீங்க செயல்பட்டீங்கன்னா அது உங்களே ரிவீட் அடிச்சு விட்டுரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பார்த்து பத்திரமா எந்த ஒரு வேலையும் செய்யுங்க, சரிங்களா? அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்க எல்லாம் ஊரை விட்டு ஓடுற கண்டிஷன் கூட சமயத்துல ஏற்படலாம். கடன் இருக்கிறவங்க ஊருக்கு தெரியாம வெளியில போயிடணும், இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போயிருங்க, அது பெஸ்ட்டு. அதாவது வேலை இல்லாம இருக்கீங்க, ஏதாவது ஒரு எந்த ஒரு வேலை கிடைச்சாலும் தெரியும் வெளியூருக்கு போறது வெளிநாட்டுக்கு போறது உங்களுக்கு நல்லது. அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரர்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனா படிக்கிறதுக்கே சிரமப்படுவீங்க. அது என்னங்க படிப்புல எந்த பாதிப்பும் இருக்காது, படிக்க சிரமப்படுவீங்க? அதாவது நல்லா படிக்கிற பசங்களுக்கு பண உதவி தேவைப்படும் இந்த காலகட்டத்தில். பூரட்டாதி நட்சத்திரக்கார குழந்தைகள் நேரத்துல படிக்கிற நேரத்துல அவங்களுக்கு பண உதவி செய்ய ஆள் இருக்காது. படிப்பெல்லாம் அவங்க படிச்சிருவாங்க, கெட்டிக்கார பிள்ளைங்க. ஆனா பண உதவி செய்ய ஆள் இல்லை அப்படிங்கிற அமைப்பு. தந்தைக்கும் மகனுக்கும் உள்ள ஒற்றுமை பிரிவு, ஒரு நல்ல சப்போர்ட் இல்லாம பாதிப்பு. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துல வேலைக்காரங்கெல்லாம் அவங்களுக்கு எதிராகி வேலைக்கு வரமாட்டாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. வேலைக்கு வராதனால வேலை நடக்க மாட்டேங்குது, தொழில் ஸ்தானம் இயங்க மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப இதெல்லாம் ஐப்பசி 25க்கு மேல நடக்கும். ஐப்பசி 25 வரையும் டாப் கியர் போட்டு தூக்கி வைக்கும். தீபாவளி முடிகிற வரையும் எந்த பாதிப்பும் இருக்காது. தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் ஒவ்வொன்றா வரும். தொழில் இயக்கம் இன்னும் போகுது, சீர் குலைஞ்சிருச்சு. என்னோட 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, அப்படி இருந்தேன் எப்படி, பழைய பஞ்சாங்க புகழை பாடி கொண்டிருப்பீர்கள் இப்ப. அதாவது ஐப்பசி 25க்கு அப்புறம் அது வரையும் கொஞ்சம் நிதானிச்சு போறது நல்லது. அவசரப்படாம போங்க. தொழில்ல யாரும் வந்து நான் உன்னை அப்படி பண்றேன் இப்படி பண்றேன் தூக்கி விடுறேன்னு சொன்னாங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நம்ப வேண்டாம். அதே மாதிரி வீடு கையை விட்டு போறது, பூமி கையை விட்டு போறது, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கையை விட்டு போறது, தாயாரோட உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறது, எல்லாமே நிலையற்றது. இந்த உலகத்துல எல்லாமே நிலையானதல்ல, நிரந்தரமானதல்ல, எல்லாமே ஒரு காலகட்டம் இருந்தா அது நம்மளை விட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை உருவாக்குறது. திமு திமு திமுன்னு வளர்ந்துருப்பீங்க, திமு திமு திமுன்னு பின்னாடி போக போறீங்க.
யாரை பத்தியும் எதை பத்தியும் கவலைப்படாம முன்னேறி போயிருப்பீங்க, முன்னேறி போயிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி இப்ப பின்வாங்குற நேரம் வந்துருச்சு. ராசிக்கு நாள்ல குரு இருந்தனால வீடு தைரியமா கரெக்டா சொல்லியிருப்போம். இப்ப அதே இடத்துல குரு வக்ரமாகிறாருல, அப்ப அப் டவுன், மலை ஏறினா இறங்கித்தானே ஆகும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை கொண்டு வரும். சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பணம் கையில நிக்காது, வரும் போகும் வரும் போகும், தங்க விடாத சூழ்நிலை. இப்ப ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு 10,000 ரூபாய் பணம் சம்பாதிக்கிறோம்னா அந்த சம்பாத்திய பணம் ஒரு 2 நாள் கையில இருக்கணும். அது வரும் போகும், இப்ப போய்கிட்டே வரும் போகும் வரும் போகுங்கிற கதையில. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் நானே பார்த்துருக்கேன். இந்த பணம் மந்த்லி பேமெண்ட் கிரெடிட் ஆகும், கிரெடிட் ஆனோடனே அடுத்த 1 ஹவர்ல இஎம்ஐ இஎம்ஐ இஎம்ஐன்னு எடுத்துருவாங்க. ஹவுஸ் ரெண்ட்டு, இபி பில்லு அது இதுன்னு சொல்லி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். இன்னும் சிம்பிளா ரொம்ப தெளிவா நான் பார்த்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, வடிவேல் ஒரு படத்துல இன்க்ரிமெண்ட் கேட்டு சத்யராஜ் கிட்ட போவார். உனக்கு இவ்வளோ செலவு இவ்வளோ செலவு இவ்வளோ செலவு அப்படின்னு கேட்டு கடைசியில் நீ மாசம் 1500 ரூபா கொடு எனக்கு அப்படின்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போகுது. கையில பணம் தங்காத நிலை, குடும்பத்துல மனசு விட்டு பேச முடியாத நிலை, நிம்மதியா படுத்து தூங்க முடியாத நிலை, சேர்த்து வச்ச பணத்தையே கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ற நிலை. லாபம்னு சேர்த்து வச்சிருப்பீங்க, பொட்டியில இருப்பு பொட்டியில பணம் போட்டு வச்சிருப்பீங்க, அந்த இருப்பையே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து செலவு பண்ற மாதிரி நிலை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படின்னா என்ன, ஒரு சுப நிகழ்ச்சி வீட்டுல நடக்கிறது, இல்லாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி உங்க கையில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் விட்டு போற மாதிரி அமைப்பு, கௌரவ குறைச்சல் இருக்கிறது, ஏதோ ஒண்ணு மாறி மாறி மாறி. என்னை பொறுத்தவரை இந்த காலத்துல உங்க வீட்டுல சுப நிகழ்ச்சி நடந்தா இது எல்லாமே சமாளிச்சிடலாம். ஏன்னா சுப நிகழ்ச்சி நடக்கிறதுனால இருப்பு பணம் குறையிறதுங்கிறது பாதிப்பு இல்லை. ஆனா சுப நிகழ்ச்சி நடக்காம இருப்பு பணம் குறையுதுங்கிறது இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் சங்கடமான விஷயம்தான். ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஓ சாரி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா சனியும் வக்ரம், நட்சத்திராதிபதியும் வக்ரம், ராசியாதிபதியும் வக்ரம். ஸோ வக்ரம் வக்ரம் சேரும் போதுல ஏதாவது இயல்புக்கு மாறான ஒரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வந்துடும். நீங்க பண்ணாத தப்புக்கு தண்டனை வாங்கி வைக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சரி, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சரி, தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சரி, ஐப்பசி 25 வரையும் தூக்கி உச்சத்துல வச்சு ஒரே அடியா பள்ளத்துல போட்டு குத்தும், விட்டு போகும். வாகனம் ஓடாம போறது, வாகனம் இயங்காம போறது, தொழில் இயங்காம போறது, மனைவி உங்க பேச்சை கேட்காம போறது, இல்ல மனைவிக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறது, இல்லாட்டி மனைவி உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வீட்டுல போய் இருக்கிறது 5 மாசத்துக்கு, தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத பைத்தியம், உங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள், அவல ஆசைகளால படுற பிரச்சனைகள் தான். குரு பாதிக்கப்படுதுங்கிறத மறக்கக்கூடாது. உச்சத்துக்கு போய் வக்ரமாகுது, குரு உச்ச நிலை அடைந்து பின் வக்ரமாகுது. வக்ரம்னா என்ன? பின்னாடி வருது. ஸ்ட்ரெயிட்டா 10 படி ஏறிட்டு அப்புறம் 10 படி இறங்குறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. நிதானம் வேணும். சுத்தி இருக்கிற நண்பர்களே உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல யோசனை சொல்ல முடியாத சூழ்நிலைக்கு மாறப்படுவாங்க. அவங்க மேல அது தப்பு இல்லை. உங்களோட நேரம் ஏறி இறங்கணுங்கிற மாதிரி இருக்கும் போதுல பணங்காசை செலவு பண்ணுங்கிற மாதிரி இருக்கு. அனாவத்தா பூமியிலேயோ வாகனத்திலேயோ கால்நடையிலேயோ தொழில்லையோ மனை சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ அனாமத்தா பணம் செலவாகணும்னு இருக்கு. அவங்க விஷயத்துல பணத்தை கையில வச்சுக்கணும்னு அமைப்புல கொடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கு. அப்படிக்கும் முதல்ல உங்களால என்ன பண்ண முடியும்? படிப்புக்காண்டியோ, இப்ப குழந்தைகள் படிப்பா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, படிப்புக்காண்டி உங்களுக்கு பணம் செலவு பண்ணணும். அது தேவையில்லாத செலவுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா தேவையில்லாம அந்த செலவு பண்ணுவீங்க. படிப்புல என்னங்க தேவையில்லாத செலவு? இப்போ ஒண்ணும் இல்லை, பேமெண்ட் கோட்டால நிறைய பேர் போவாங்கல்ல, அது நீங்க தான். பையனை பேமெண்ட் கோட்டால நான் படிக்க வைக்கிறேன், அது அனாவசியமானதுன்னு உங்களுக்கே தெரியும். பின்னாடி அது புரிய வரும். அவசரப்பட்டு இவனை பேமெண்ட் கோட்டால படிக்க வச்சிட்டோமா அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பணத்தை கையாளுவதில் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க கையில பணம் இருந்தால் கொண்டு போய் பேங்க்ல போட்டுருங்க, அதுதான் ப்ளஸ். பேங்க்ல கடந்துச்சுன்னா அது உங்களை பாதிக்காது. பேங்க்ல இல்லாம நான் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறேன்னு நினைச்சு சுத்துனீங்கன்னா அது உங்களை பாதிக்கும். சரிங்களா? நிதானம் ரொம்ப தேவை பணம் விஷயத்துல. அவசரப்பட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா பூமியை இழக்கவும் தயாரா இருப்பீங்க, வாகனத்தை இழக்கவும் தயாரா இருப்பீங்க, வீடை இழக்கவும் தயாரா இருப்பீங்க, தாயாரை இழக்க கூட தயாரா இருப்பீங்க, அதே மாதிரி மனைவியை இழக்க தயாரா இருப்பீங்க, தொழிலை இழக்கவும் தயாரா இருப்பீங்க. ஸோ மொத்தமும் உங்களை ஸ்தம்பிச்சு போக வச்சோம். எல்லாத்தையும் ஒரு நிலையில இருக்க விடாத அளவுக்கு எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேரை கொடுக்கும். ஸோ ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது நல்லது. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிடாசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.